பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் 27, 1917. தியானத்தின் போது உரையாடல் உருவில் கிடைத்த செய்தி. இதோ பார், நீ அந்த உயிருள்ள வடிவையும் மூன்று உயிரற்ற உருவங்களையும் பார்க்கிறாய். உயிருடன் இருப்பது ஊதா நிற ஆடை அணிந்திருக்கிறது. மற்றவை மூன்றும் புழுதியால் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் நன்றாக துப்புரவு செய்து சுத்தமாக்கப்பட்ட புழுதியால் செய்யப்பட்டிருக்கின்றன. மோனத்தின் அமைதியில் அந்த உயிருள்ள வடிவம் மற்ற மூன்று வடிவங்களையும் ஊடுருவி அவற்றை உயிருள்ள செயல் புரிகின்ற ஆடையாக உருமாற்றம் செய்ய முடியும். எம்மனே, நான் நின்னை சரணடைந்துள்ளேன். எனது ஜீவன் நீ அதற்கு கொடுக்கும் எல்லாவற்றையும் சாந்தமான ஆழ்ந்த மகிழ்ச்சியுடன் அனுசரிக்கிறது என்பதை நீ அறிவாய். உனது விசுவாசம் எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய உணர்வை அதிகப்படுத்த வேண்டியது இருக்கிறது. அதற்காக உன்னுள் இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பதை விழிக்கச் செய்வேன். ஒளிக்கு உன் கண்களை திற. எனது மனமாகிய தெளிவான கண்ணாடியில் நீ அறிய வேண்டியது பிரதிபலிக்கப்படும். எம்மனே, எம்மனே, என்னுடைய ஜீவனுள் எல்லாம் மோனமடைந்து காத்து கொண்டிருக்கிறது.
உணர்வின் கதவை தட்டு, அது உனக்காக திறக்கப்படும்.
ஆறு தெளிந்து வெள்ளி போல் ஓடுகிறது. அதன் அறுபடாத ஓட்டம் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு இறங்குகிறது. ஆனால் நான் புரிந்து கொள்ளும்படியாக நீ எனக்கு என்ன சொல்ல நினைக்கிறாய்? உனது மோனம் இன்னும் போதுமான அளவு ஆழமாக இல்லை. இன்னும் ஏதோ ஒன்று உன் மனத்தில் சலிக்கின்றது. வெளிப்பாட்டின் திரைகளோடு அந்தராத்மாவின் தீ பார்க்கப்பட வேண்டும். இந்த திரைகள் பிரகாசமான திரைச்சீலையில் எழுதப்பட்ட எழுத்துக்களைப் போல தெளிவாகவும் துலக்கமாகவும் இருக்க வேண்டும். விதைக்கப்பட்ட புல் தரை பனிக்கட்டியால் மூடப்பட்டு பாதுகாக்கப்படுவது போல இவையெல்லாம் உன் இதயத்தின் தூய்மையில் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும். இப்போது நீ விதைகளை விதைத்தாயிற்று, திரைச்சீலையில் குறிகளை வரைந்தாயிற்று. நீ இப்பொழுது உனது அமைதியான தனி இடத்திற்கு போய் ஆழ்ந்த உண்மையான உணர்வில் உன்னுடைய பலத்தை புதுப்பித்து கொள்ளலாம். நீ உன்னையே மறந்துவிட்டு விஸ்வ உணர்வின் மனோகரத்தை மீண்டு அனுபவிக்கலாம். இதோ ஓய்வு நேரங்களில் உன்னிடம் சாந்தி நிலவட்டும். ஆனால் விரைவிலேயே ஒலிக்கப் போகிற கரவொலியை மறந்து விடாதே. உன்னுடன் பேசுகிற உன் ஊழை பார்த்து நீ புன்முறுவல் செய்ய போகிறாய். உன் இதயம் வரப்போகிற பலத்தை மீண்டும் பயன்படுத்தும்.
விறகு கட்டை கட்டும் விறகு வெட்டியாக இருப்பாய். தனது விரிக்கப்பட்ட சிறகுகளின் முத்து போன்ற வெண்மையால் பார்வையை தூய்மை செய்து தனது வெண்மையான மெல்லிறகால் எல்லா இதயங்களையும் குளிர்விக்கின்ற புனித அன்ன பட்சியாக நீ விளங்குவாய். நீ அவர்கள் எல்லோரையும் அவர்களுடைய மிக உயர்ந்த ஊழிற்கு இட்டு செல்வாய். நீ நெருப்பு குண்டத்தையும் பார்த்திருக்கிறாய், குழந்தையையும் பார்த்திருக்கிறாய். ஒன்று மற்றை கவர்ந்தது. இருவரும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஒன்று எரிவதால் மற்றது கதகதப்பாக இருப்பதால். இந்த வெற்றி கொண்ட நெருப்பு குண்டத்தை நீ உன்னுடைய இதயத்தினுள் பார்க்கிறாய். அது அழிவு சக்தியாக வேலை செய்யாதபடி நீ மட்டுமே அதை தாங்க முடியும். மற்றவர்கள் அதை தொட்டால் எரிந்து போவார்கள். அவர்கள் அதை அதிகமாக நெருங்க விடாதே. மிகவும் கவர்ச்சியாக உள்ள கண்கூசும் தீக்கொழுந்தை தொடக்கூடாது என்று குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும். தொலைவில் இருக்கும்போது அது கதகதப்பு கொடுக்கிறது, இதயத்திற்கு ஒளி கொடுக்கிறது. ஆனால் அளவுக்கு அதிகமாக நெருங்கினால் சாம்பலாக்கிவிடும். ஒருவன் மட்டுமே இந்த இதயத்தில் பயமின்றி வாழலாம். ஏனெனில் உண்மையில் அதை மூட்டிய கதிரே அவன்தான். அவன் நெருப்பிலே எப்பொழுதும் மறு பிறப்பு எடுக்கும் சாலமாண்டிர். இன்னொன்று எரிந்து போவோம் என்கிற பயமே இல்லாமல் மேலே இருக்கிறது. அது மாசற்ற ஃபோனிக்ஸ் வானத்திலிருந்து வந்து எப்படி அங்கே திரும்பி செல்வது என்பதை அறிந்துள்ள பறவை. முதலாவது கூறப்பட்டது சித்தி பெறும் சக்தி, மற்றது ஒளி, மூன்றாவது அனைத்தையும் ஆளும் உணர்வு. எம்பெருமானே, நான் நினக்கு செவி கொடுக்கின்றேன். நினது அடிகளில் நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து கிடக்கின்றேன். நீ எனக்கு கதவை திறந்து விட்டாய். நீ என் கண்களை திறந்து விட்டாய். இரவில் சிறு பகுதி ஒளி பெற்றுள்ளது.